ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இன்றைக்கி கார் ஏசியில் உள்ள அந்த மெயின்டெனன்ஸ், அதாவது வந்து மெயின்டெனன்ஸுன்றதை விட நம்மளோட சேஃப்டி, அதை பற்றி நிறையா வந்து பேச வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து கார் ஏசிகளை பற்றி நிறையா டவுட்ஸ் வந்து டெய்லி நம்ம வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால் வந்து அதிலேருந்து ஏகப்பட்ட கமெண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு ஏசியை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து கேட்டிருக்காங்க. அது போக வந்து இந்த ஏசியால் சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதாவது வந்து பாதிப்புகள் வந்து வருது, அதாவது சரியான மெயின்டெனன்ஸ் பண்ணாதனால. அதனால் வந்து இதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக அந்த ஏசியை பற்றி பேசிடுவோம் அப்படின்றதுக்காண்டி அந்த வீடியோ பண்ணது. அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்கள் காரில் இருக்கிற இந்த ஏசியை மெயின்டைன் பண்ணுறது, அது போக வந்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து எப்படி வந்து தவிர்க்கலாம், அதை வந்து கர சரியான முறையில் வந்து அதை எப்படி கரெக்ட் பண்ணி கொண்டு போகிறது அப்படின்றதான் நம்ம இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்க்குறதோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கார் வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீட்டில் யாராவது சின்ன குழந்தைகள் இருந்தாலும் இந்த மாதிரி பாதிப்புகள் எதனால் வருதுன்னு தெரியாமையே நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அதனால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த தொந்தரவுகள் எந்த மாதிரிலாம் வருது அப்படின்றத பார்ப்போம். எங்கள் வீட்லேயும் ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, சரிங்களா? நானும் கார் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணும்போது வந்து அந்த கேபின் ஃபில்டர் வந்து சரியாக வந்து அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது கிடையாது, இல்லை அப்படின்னா அதை வந்து க்ளீன் பண்ணுறது கிடையாது. இது வந்து கரெக்டாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதுக்காண்டி இந்த மாதிரி இந்த சளி தொந்தரவு, இந்த இருமல் தொந்தரவுனா வருதுன்னா அப்படின்னா, மேக்ஸிமம் நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்து போகும்போது வந்து ஏசி ஆன் பண்ணுவோம். நான் ஆன் பண்ணும்போது இந்த காற்று வந்து நம்மளுக்கு ஃபேஸில் விழுகிற மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்கும். அதை வந்து நேரடியாக நம்ம சுவாசிக்கும் போது வந்து நம்மளுக்கே தெரியும் ஒரு சில தொண்டை கரகரப்பு வந்து இருக்கும். அது வந்து நிறையா பேர் வந்து தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. ஏசியில் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இந்த சின்ன சின்ன பிரச்சனை வரும். உடனே வந்து சின்ன குழந்தைகளுக்கு சளி பிடிக்கிறது, இல்லை வந்து இருமல் வருது. இந்த காரணங்களை வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருக்காங்க. நானும் வந்து அது அனுபவ ரீதியாக வந்து பார்த்துருக்கேன். ஓகே, அதனால் வந்து இது ஒரு அவேர்னஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த வீடியோ வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த மெயின்டெனன்ஸ்ன்றது. ஏன்னா அந்த ஏசி எவாப்ரேட்டர்ன்றது ஒரு கூலிங் ஆயில் தான். அந்த கூலிங் ஆயிலை வச்சு நம்ம வந்து பார்த்துக்கிடுவோம். எந்த காராக இருந்தாலும் சரி, சின்ன கார்லேருந்து பெரிய வகையான கார் வந்துருச்சுனாலும் இந்த கூலிங் ஆயில் வந்து கம்பல்சரியாக வந்து இருக்கும். ஒவ்வொரு இதில் வந்து டிசைன் மாறலாம், அந்த சைஸு மாறலாம், ஆங்கிள் மாறலாம், இங்கே இருக்கிற பைப்பு மாறலாம், எல் இது மட்டும் தான் மாறும். ஆனால் வந்து மெத்தேடு வந்து இதுதான். பார்த்தீங்களா? இந்த சைடு எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பா பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு எப்படி இருக்குது பாருங்கள். டஸ்ட்டாக இருக்கா உள்ளே ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு தூசி மாதிரி வந்து, தூசி தான், தூசி மாதிரி இல்லை, தூசி ஃபுல்லாக அடைச்சிருக்கு. இது வந்து ஒரு ஜல்லடை மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த சைடு காற்று போகும். இது வந்து நல்லா ஜில்னஸாக இருக்கும்போது அவுட்புட் வரும்போது உங்களுக்கு காற்று, இந்த குளிர்ந்த காற்று வந்து உங்களுக்கு ஃபேஸுக்கு வரும். இதுக்கு முன்னாடி தான் வந்து இந்த ஏசி ஃபில்டர், கேபின் ஃபில்டர்னு சொல்லுவோம், அந்த ஃபில்டர் வந்து வச்சுருப்பாங்க. அந்த ஃபில்டர் வந்து நம்ம சரியாகவே வந்து மெயின்டைன் பண்ணாமல், அதாவது க்ளீன் பண்ணாமல், மாற்றாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஃபில்டரையும் தாண்டி அதில் இருக்கிற தூசி வந்து எங்கே ஒட்டும்னா இந்த இடத்துல ஒட்டும். இதில் எப்படி ஒட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா ஜில்னஸ் ஆகிட்டே இருக்கும்ல. அப்படி கூலிங் ஆகும்போது இந்த இடத்துல வந்து தண்ணீர் வந்து கோர்த்துருக்கும். ஐஸ் எப்படி இருக்குது, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்படி இருக்குது, ஒரு ஈரப்பதத்தோடு இருக்குமா, அந்த ஈரப்பதத்தோட வந்து இந்த இடத்துல எப்பயுமே ஏசி ஓடிட்டு இருக்கும்போது இருந்துக்கிட்டே இருக்கும். இருக்கும்போது கரெக்டாக அந்த தூசிகளை வந்து அந்த ஃபில்டரையும் தாண்டி உள்ளே வரும்போது இந்த இடத்துல வந்து ஒட்டிக்கிடும். இந்த கேப் வழியாக வந்து ரிட்டன் ஆகி வெளியே வராது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டே இருக்கும். சிறுக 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 ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஒட்டி உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் ஆகிட்டே இருக்கும். இந்த பிளாக் ஆகும்போது அடுத்து எடுத்து நீங்கள் வண்டியை ட்ரைவ் பண்ணிவிட்டு நிப்பாட்டிடுவீங்க. நிப்பாட்டும் போது அதுக்கடுத்து ட்ரை ஆகும். நல்லா வெயிலில் எங்கேயாவது நிப்பாட்டும் போது ஏசி ஆஃப் பண்ணியிருக்கும். ட்ரை ஆகும்போது இந்த தண்ணி எல்லாமே வேப்பராகி போனப்புறம் இது வந்து தூசி, அதாவது வந்து மண் மாதிரி வந்து கரெக்டாக ஒட்டிக்கிட்டே இருக்கும், தூசியாக வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கடுத்து ஏசி ஆன் பண்ணுவீங்க. ஆன் பண்ணும்போது இதில் இருக்கிற தூசி இருக்குது பார்த்தீங்களா, தூசி அந்த கேப் வழியாக நல்லா காஞ்சி இருக்கிறதுனால இந்த தூசி மேலே வழியாக நம்மளுக்கு ஏசி போட்டதும் உடனே இது கூலிங் ஆகாதில்ல. நம்ம ப்ளோயர் ஸ்பீடு வந்து எல்லோரும் கூட்டி வைப்பாங்க. இந்த தூசி டேரெக்டாக வந்து நம்ம உள்ளே வந்து போகுது. உள்ளே போகிறதுனால தான் உங்களுக்கு அந்த சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, நம்மளுக்கே ஒரு சில நேரம் வந்து இந்த தொண்டை கரகரப்பு இது மாதிரி வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து இதுதான், இந்த காயில் தான். இந்த காயில் வந்து எல்லா கார்லேயும் எலக்ட்ரிக்கல் காராக இருந்தாலும் இப்போ வர ஹைப்ரிட் காராக இருந்தாலும் ஏசி அப்படின்னு காரில் வந்துருச்சுனாலும் இந்த காயில் கம்பல்சரியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் எப்பயுமே மறந்துடாதீங்க. அதுக்காண்டி தான் நான் பல வீடியோவில் ஏசியை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மெயின்டெனன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த பின்னாடி இருக்கிற சாண்ட்ரோலையும் அப்படி தான். இது வந்து அந்த பழைய டைப் கார்கள்லாம் ஒரு சில கார்கள் அந்த பழைய ஆல்டோ, சாண்ட்ரோ, அதை மாதிரி இண்டிகா அந்த காரில் வந்து ஃபில்டரே கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த டைப் காரில் வந்து அது வந்து வேகமாக பிரச்சனைகள் வந்து வரும். இதில் இது மட்டும் தான் பிரச்சனைகள் வருமா அப்படின்னா அதுவும் கிடையாது. இந்த காயில் வந்து டேமேஜ் ஆயிரும். நான் நான் ஃபில்ட்ரு நம்ம சரியாக வந்து மெயின்டைன் பண்ணாதனால அந்த தூசி எல்லாமே இதில் ஒட்டுது பார்த்தீங்கன்னா. ஒட்டும்போது என்னாகும், இது வந்து பிராஸ் வித் அலுமினியம் கலந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு மெட்டீரியல் தான். இது அப்படியே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகி ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஃபார்ம் ஆகும்போது இந்த அலுமினியம் வந்து மெல்ல மெல்ல அரிக்க ஆரம்பிக்கும். அரிக்க ஆகும்போது உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கேஸ் லீக்கேஜ் ஆகி வெளியே போகும். ஆனால் இதில் ஆகிற கேஸ் லீக்கேஜ் வந்து ஏன்னா இதில் வந்து ஹை ப்ரெஷரில் இருக்காது, லோ ப்ரெஷரில் இருக்கும். அதனால் வந்து மைல்ட்டாக இருக்கும். ஒரு சில காரில் வந்து ஏசி கேஸ் வந்து மைல்டாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, கூலிங் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இதில் இந்த மாதிரி லீக் வரதான். மைல்டாக உங்களுக்கு குறையுது அப்படின்னா கம்பல்சரி வந்து இந்த காயிலில் தான் வந்து லீக்கேஜ் ஆகும். இந்த காயில் மாற்றுறதுக்கான செலவு, அதாவது இந்த காயில் வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வச்சுக்கோங்களேன், ஏதோ க அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட்குள்ளே வந்து வரும் ஒவ்வொரு காருக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இதை கலட்டி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான லேபர் சார்ஜஸ் வந்து அதிகமாக வரும். ஏன்னா ஃபுல் யூனிட் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம இந்த எவாப்ரேட்டர் ரீப்ளேஸ் பண்ணுற வந்து வீடியோஸ் நிறையா வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எப்படி கலட்டி பார்க்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோஸ் போய் பாருங்கள். அது கலட்டி பார்க்குறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லை உள்ளே இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் காலம், அது போக வந்து அந்த எல்லா அசம்பிளியும் உள்ளே இருக்கிற டேஷ்போர்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு அடுத்து அதுக்கு உள்ளே தான் வந்து அந்த யூனிட்டே வந்து இந்த ஏசி யூனிட்டே வந்து இருக்கும். அந்த யூனிட்டையும் பிரிக்கணும். அந்த யூனிட்டையும் ரெண்டாக பிரித்தா தான் இந்த காயில் அசம்பிளியை வந்து நம்ம கண்ணில் பார்க்க முடியும். அதுக்கடுத்தான் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியும். அதனால் வந்து ப்ராசஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது லீக்கேஜ் மைன்யூட்டாக இருக்குது அப்படின்னா அதை கம்பல்சரி வந்து சேஞ்ச் பண்ணணும். ஒரு சிலர் என்ன செய்வாங்க வந்தோன்னா கேஸ் டாப் அப் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து கேஸ் குறையவே குறையாது. ஏதாவது ஒரு இடத்துல வந்து லீக்கேஜ் இருந்ததா அந்த கேஸ் வெளியே போனால் மட்டும் தான் உங்களுக்கு கூலிங் குறையும். கூலிங் குறைஞ்சாதான் உங்களுக்கு மீட்டரில் அந்த மாதிரி ப்ரெஷர் போட்டு செக் பண்ணி பார்ப்போம், அதில் கேஸ் கம்மியாக வந்து காமிக்கும். அதுக்கடுத்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா இருக்கிற கேஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கம்ப்ரஸர் மூலியமாக வந்து ஹை ப்ரெஷரில் வந்து நம்ம உள்ள ப்ரெஷர் பண்ணுவோம். ப்ரெஷர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நம்ம சாதாரண வீலுக்கு எவ்வளோ வைப்போங்க, ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பிஎஸ்ஐ வந்து ப்ரெஷர் வைப்போம். ஆனால் இதில் ப்ரெஷர் வந்து முந்நூற்றம்பது பிஎஸ்ஐ, முந்நூறு டு முந்நூற்றம்பது பிஎஸ்ஐ வந்து நம்ம ப்ரெஷர் வைப்போம். எதுக்கு அப்படி வைக்கிறோம் அப்படின்னா ஏசி நம்ம ஆன் பண்ணி ஓடும்போது நல்ல சம்மரில் வெயில் டயத்தில் வந்து போகும்போது கம்ப்ரஸோட ப்ரெஷர் வந்து நார்மலாக வந்து ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு பிஎஸ்ஐ வரைக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உள்ள ப்ரெஷர் பில் ஆகும். அதனால் என்ன செய்யறது அப்படின்னா, நம்ம வெளியே வச்சு பார்க்கும்போது முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது எக்ஸஸாக ஒரு ஐம்பது பிஎஸ்ஐ வரைக்கும் நம்ம ப்ரெஷர் போட்டு செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்க்கும்போது மைனூட்டான ஏதாவது லீக்கேஜுகள், ஒரு சிலது வந்து ஒரு மாதம் கழித்து கூட கேஸ் குறையும். இப்போ வந்து டேப் பண்ணியிருப்பாங்க, டேப் பண்ணி ஒன் மந்த் ஆகுது சார், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது நம்ம முந்நூற்றம்பது பிஎஸ்ஐ வைக்கும்போது தான் அந்த அக்யூரேட்டான லீக் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும். இதில் வந்து அது வந்து சரி பண்ண முடியும். இப்படி தான் வந்து நம்ம ஏசி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி தான் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணணும். இதான் ரூல். ஒரு சிலர் வந்து இந்த ஹை ப்ரெஷரையே யூஸ் பண்ண மாட்டாங்க, லோ லோ ப்ரெஷர்லேயே வச்சு ப்ரெஷர் போட்டு செக் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஓவர் ப்ரெஷர் கொடுத்தா தான் மைனூட் லீக் தெரியும். அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம ஹை ப்ரெஷர் போட்டும் ஒரு சில லீக் வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். அதாவது வந்து ஒரு நாள் வந்து ப்ரெஷர் போட்டு செக் பண்ணுறதுனா இருக்குது. கிரிட்டிக்கலானதுனா என்ன ஆகும்னா, கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது ப்ரெஷர் போட்டு நைட் நிப்பாட்டிட்டு போகும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா மைன்யூட்டாக வந்து லீக் ஆகிருக்கும். அந்த மாதிரி இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலானது, ரொம்ப ரொம்ப மைன்யூட்டானது. அது வந்து இந்த காயிலில் மட்டும்தான் லீக் வரும். வெளியே இருக்கிற அவுட்டில் வந்து அந்தளவுக்கு வந்து மைன்யூட்டாக வந்து இறங்காது, வேகமாக வந்து இறங்கிரும். அது ஒன்று. இன்னொன்று வந்து நிறைய பேர் வந்து ஏசி கட்டாப்பை பற்றி கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் ஏசி கட்டாப்பை பற்றி. அது வந்து நிறைய பேருக்கு புரியலை போல், அது எப்படி ஆகுது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏசி கட் ஆஃப்ன்றது வந்து இந்த இது பார்த்தீங்களா, இந்த கூலிங் ஆயில், இந்த கூலிங் ஆயில் வந்து ஒரு தெர்மிஸ்டர் சென்சார் வந்து இந்த இடத்துல நல்லா கூலிங் ஆகிற இடத்துல வந்து குத்தி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து கலட்டி எடுத்துட்டோம். அந்த சென்சார் வந்து எப்பயுமே வந்து இதில் ஃபிட் பண்ணியிருக்கும். இந்த சென்சார் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கூலிங் எவ்வளோ இருக்குன்றதை சென்ஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து அங்கே ப்ரோக்ராம் மோடுல் ஒன்று இருக்கும். அந்த மோடுலுக்கு வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கும். அந்த மோடுல் வந்து கரெக்டாக இத்தனை டிகிரி செல்சியஸ் ஒவ்வொரு வண்டிக்கு வந்து மாறும். ஒரு சில வண்டியில் வந்து ஆறு டிகிரி செல்சியஸில் வந்து ஏசி கட் ஆகும். திரும்பி கொஞ்ச நேரம் ஒரு பத்து செகண்ட் கழிச்சு திரும்பி வந்து ஏசி ஆன் ஆகும். இது வந்து கட் ஆஃப்ன்றது எல்லா கார்களையும் முக்கியமானது. கட் ஆஃப் அப்படி ஆகலை அப்படின்னா இந்த இடத்துல எல்லாத்துலேயும் ஐஸ் ஃபார்ம் ஆயிரும். ஐஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இது ஒரு வகையான கேஸ் தான். உள்ளே கேஸ் ஹை ப்ரெஷரில் உள்ளே போயிட்டு உங்களுக்கு இந்த காயிலை வந்து கூல் பண்ணிவிட்டு லோ ப்ரெஷர் வழியாக திரும்பி ரிட்டன் ஆகி உங்களுக்கு கம்ப்ரஸர் போகும். ஓவர் கூலிங் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த கட் ஆஃப் ஆகாமல் அப்படின்னா உள்ளே இருக்கிற கேஸும் ஐஸ் கட்டியாக வந்து மாறிடும். ஐஸ் கட்டியாக மாறிடுச்சுன்னா உங்களுக்கு ஏசி வேலை செய்யாது. மூஞ்சிக்கு ஃபேஸுக்கு வர இருக்குல்ல இந்த எல்லா இந்த ஓட்டையில் எல்லாத்தையும் தண்ணி கொடுத்ததுனால இந்த தண்ணி ஃபுல்லாக ஐஸ் கட்டியாக மாறிடும். ஐஸ் கட்டியாக மாறிடுச்சுன்னா காற்று இங்கிட்டிருந்து இந்த சைடு வெளியே வராது, இது செவரு மாதிரி வந்து அடைச்சிரும். அதனால் வந்து ஏசிக்கு வந்து கட் ஆஃப் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த கட் ஆஃப் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த டஸ்ட்டு தான். அதுக்கும் இந்த டஸ்ட்டு வந்து அதிகமாகிட்டே இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த கூலிங் வந்து அதிகமாக பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த சென்சார் மேலேயும் தூசிகள் நிறையா வந்து ஒட்டிடும். ஒட்டும் போது உங்களுக்கு அந்த சென்ஸ் வந்து சரியாக பண்ண விடாது. அந்த கட் ஆஃப் வந்து ஒரு பத்து செகண்டில் வந்து கட் ஆஃப் ஆகிறத வந்து பத்து செகண்ட் ஆகக்கூடாது, ஒரு நிமிஷம் கழித்து வந்து கட் ஆஃப் ஆகும். அப்போ அதுக்குள்ளே நம்மளுக்கு உள்ள கூலிங் குறைஞ்சிரும், வேர்க்க ஆரம்பிச்சிடும். திரும்பி கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஏசி ஆன் ஆகும். திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷம் ஏசி நல்லாயிருக்கும். திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஏசி கட் ஆஃப் ஆகும். இந்த மாதிரி வந்து மா கம்ப்ளைண்ட்டுகளும் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுகள் வந்துருச்சுன்னா மேக்ஸிமம் மேக்ஸிமம் இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஏசியோட தெர்மிஸ்டர், அதாவது கட் ஆஃப் பிரச்சனைகளாக இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க அந்த தெர்மிஸ்டர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சென்சார் அது போயிருச்சுன்னா என்ன அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருமானு கேட்பாங்க. அந்த சென்சார் ஒன்ஸ் போயிருச்சுன்னா போனது போனது தான், அது ரீப்ளேஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து திரும்பி சரியாகும். இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஏசி ஆன் ஆகும், கொஞ்சம் நேரம் நல்லாயிருக்கும், திரும்பி சரி இருக்காது, திரும்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆன் ஆகும், திரும்பி வந்து சரி இருக்காது. இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரே மாதிரி டைமிங்கில் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த கூலிங் ஆயில் பிரச்சனை, இந்த கூலிங் ஆயில் பிரச்சனை அடைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது இப்படி தான் வந்து ஏசி கட் ஆஃப் வந்து ஆகணும். கண்டிப்பாக எல்லா கார்லையும் ஏசி கட் ஆஃப்ன்றது இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு சில லேட்டஸ்ட் காரில் வந்து ஏசி கட் ஆஃப்ன்றது அந்த கம்ப்ரஸர்லேயே கொடுத்துருப்பாங்க. கிளச் இல்லாத கம்ப்ரஸர் நிறையா இருக்குது இப்போ லேட்டஸ்ட்டாக வரதில். அந்த கம்ப்ரஸர் மேக்ஸிமம் வந்து அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். ஆனால் வந்து ஃபெயிலியர் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது வந்து ரீப்ளேஸே பண்ணணும். இந்த கிளச் டைப் உள்ள கம்ப்ரஸர்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்ப்ரஸரில் இருக்கிற வெளியே காயில் சொல்லுவோம், அந்த கிளச்சு காயில் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஃபுல் இன்புல்ட்டாக வரும், சுவிட்சு வந்து கொடுத்துருப்பாங்க அந்த லேட்டஸ்ட்டாக வரதில்ல. அந்த கார்களை வந்து நம்ம என்ன தான் அந்த சுவிட்சு சேஞ்ச் பண்ணாலும் ஆனால் கம்பெனியில் வரும், ஆனால் அது கம்ப்ரஸர் வந்து அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. ஆனால் திரும்பியும் மேக்ஸிமம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்கிறாங்கன்னா திரும்பி கிளச் டைப் தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது ஃபெயிலியர் ஆனதுனால அந்த மாதிரி கார்களுக்கு வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வந்து ஈஸியாக அவங்க நீங்களே பார்க்கலாம். கம்ப்ரஸர் கொஞ்சம் நேரம் நல்லா கூலிங் ஆன அப்புறம் வந்து கட் ஆயிரும், திரும்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு பத்து செகண்டில் வந்து திரும்பி ஆன் ஆகும். நான் ஆல்ரெடி ஆல்ரெடி போன ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். ஓகேங்களா? தெரியல அப்படின்னா அந்த ஷார்ட்ஸையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை வந்து SUBSCRIBE பண்ணிக்கோங்க. SUBSCRIBE பண்ணால் தான் நான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நிறையா வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணும்போது இங்கே நடக்கிற பிரச்சனைகள் அது வந்து எல்லாத்துக்கும் தெரியணும், ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ணி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறையா பேர் கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு இங்கே வரும்போது பேசிக்கே அவங்களுக்கு தெரியாதுல்ல, அது தெரிஞ்சுக்கணுன்றக்காண்டி தான் நம்ம இந்த சேனலை ஆரம்பித்து வீடியோ பண்ணதுக்கு முக்கிய காரணம். அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் இன்னும் SUBSCRIBE பண்ணாங்க SUBSCRIBE பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க கார் வச்சுருந்தாங்கன்னா இது வந்து யூஸ் ஆகலாம். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட அடுத்த ஒரு வீடியோவில் ஓகே சந்திக்கலாம். Okay, bye.